Hi friends, umavirundhagam சேனலுக்கு welcome பண்ணுறேங்க. இன்றைக்கி வந்து நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா nallampattychickenvaruval தான். ரொம்ப குறைவான இன்க்ரீடியன்ஸ், டேஸ்ட் பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறது அப்படிங்கிறத நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாங்க. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஒரு பவுடர் வந்து ரெடி பண்ணணுங்க. அதுக்கு வந்து கடாய் வந்து அடுப்பில் வச்சுட்டு 2 ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்திக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகம், சோம்பு, 2 துண்டு பட்டை, கிராம்பு, கூடவே வந்து அரை டீஸ்பூன் மிளகு, ஒரு கொத்து கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் போட்டுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லாவே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு பவுட்ரு பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பொரியல் சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. இதை வந்து ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டு இதை பவுட்ரு பண்ணிக்கலாம். கடாய் அடுப்பில் வச்சுக்கலாங்க. நான் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துறேன். இந்த ரெசிபிக்கு நல்லெண்ணெய் தான் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்திக்கலாம். காஞ்சோடனே கடுகு போட்டுக்கலாங்க. இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் தான் ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். முடிஞ்ச வரைக்கும் சின்ன வெங்காயம் சேர்த்திக்கோங்க. 200 கிராம் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். நான் எடுத்திருக்க சிக்கனோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 3/4 கிலோ. அதுக்கு இது கரெக்டாக இருக்குங்க. இந்த சின்ன வெங்காயம் வந்து ரெசிபி முடியும் போது அப்படியே கரைஞ்சி போயிடும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வெங்காயம் இந்தளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா விதையெல்லாம் நீக்கினா வரமிளகா ஒரு 7 to 8 சேர்த்திக்கலாம். இந்த ரெசிபி கொஞ்சம் காரசாரமாக தான் இருக்கும். அப்போ தான் சாப்பிட்றக்கும் நல்லாயிருக்குங்க. இது கூடவே வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டுக்கலாம். போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வந்து இந்தளவுக்கு cook ஆனதுக்கப்புறமா 1 டீஸ்பூன் வந்து தாராளமாக வந்து நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டுடைய ஃப்ளேவரும் இதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதோடைய பச்சை வாசம் போகிற வரைக்கும் வதக்கி விட்டுடலாங்க. அதுக்கப்புறமா ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுட்டு தக்காளி வந்து இந்தளவுக்கு மசிஞ்சு வர வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுருங்க. இப்போ வந்து நம்ம சிக்கன் வந்து சேர்த்தலாம். ஏற்கனவே நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கன் வந்து உள்ளே சேர்த்திக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் நாட்டுக்கோழி யூஸ் பண்ணுற மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த ரெசிபிக்கு அது ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். ஃபஸ்ட்டு வந்து எண்ணெயிலேயே வந்து இதை வந்து ஒரு நிமிஷத்துக்கு நம்ம வதக்கி விடலாம். இப்போ சிக்கன் கொஞ்சம் தண்ணி விட ஆரம்பிச்சதுக்கப்புறமா மஞ்சத்தூள் கொஞ்சம், 1 டீஸ்பூன் வந்து வரமிளகாத்தூள், உப்பு வந்து 1 டீஸ்பூன் போட்டுட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாங்க. சிக்கன்லேருந்து தண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம மிளகாய் தூளெல்லாம் சேர்த்துனோன்னா கரெக்டாக இருக்கும். இப்போது தண்ணி வந்து நம்ம சேர்த்திக்கலாம். தண்ணி வந்து தாராளமாக நம்ம வந்து 1 டம்ளர் தண்ணி வந்து சேர்த்தலாங்க. ஏற்கனவே கொஞ்சம் நல்லா சூடாக இருக்கிற தண்ணியாக பார்த்து சேர்த்துங்க. அப்போ தான் சிக்கன் வந்து ஹார்டாகாமல் இருக்கும். நம்ம அரைச்சி வச்ச பவுடர் வந்து இப்போ சேர்த்த வேண்டாங்க. அது வந்து ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த சிக்கன் வந்து cook ஆனதுக்கப்புறமா நம்ம வந்து சேர்த்திக்கலாம். இப்போ மூடி வச்சிடலாங்க. நம்ம பவுடர் வந்து ஏற்கனவே நம்ம பவுடர் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருக்கிறோம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா கொதிச்சு ஒரு 2-3 நிமிஷம் cook ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அந்த பவுடர் வந்து நம்ம சேர்த்தணுங்க. நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மூடி வச்சு க்ளோஸ் பண்ணிடலாம். மீடியம் ஃப்ளேமில் ஒரு 20-25 நிமிஷம் அது வேகணும். நடுவில் வேணால் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. எனக்கு வந்து நல்லா 25 மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இந்த சிக்கன் வந்து நல்லா வெந்து வரக்கு உங்களுக்கே நல்லா டிஃப்ரென்ஸ் தெரியும். இந்த எலும்பு பகுதியும் அந்த சதை பகுதியும் நல்லா விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. சிக்கன் நல்லா சாஃப்டாக வெந்து வந்துருச்சு. இனி வந்து இதுக்கு வந்து ஒரு சின்ன தாளிப்பு வந்து நம்ம கொடுக்க போகிறோங்க. ஒரு சின்ன பேனில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கலாங்க. குட்டி குட்டியாக கட் பண்ண பூண்டு பல் ஒரு 10, வரமிளகா ஒரு 2, ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுட்டு நல்லா வதக்கி விட்டுறலாங்க.
இந்த பூண்டு வந்து ஒரு சூப்பரான ஃப்ளேவர் வந்து இந்த சிக்கனுக்கு கொடுக்குங்க. இப்போ பார்த்திங்கன்னா பூண்டு வந்து நமக்கு சூப்பராக வதங்கி வந்துடுச்சு. இதை வந்து இனி நம்ம சிக்கன் கூட சேர்த்திக்கலாம். நம்ம சிக்கனும் சூப்பராக நல்லா திக்காக ரெடியாக இருக்குது. அது கூட இந்த தாளிப்பையும் கொடுத்துட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு ஒரே நிமிஷம் அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சூப்பரான nallampattychickenvaruval வந்து ரெடி ஆயிரும். நல்லா சூடான சாதத்தில் இதை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. சப்பாத்தி கூடயும் வச்சு சாப்பிட்லாம். இட்லி தோசைக்கும் சூப்பராக செட் ஆகுங்க. அவ்வளோதாங்க, நம்ம nallampattychickenvaruval ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமாக இருந்திருக்கும் நம்புறேங்க. பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இது வரைக்கும் umavirundhagam channel subscribe பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.